இந்து மதத்திலும் ஆன்மீகத்திலும் கற்பூரம் ஒரு குறிப்பிட்ட முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. கற்பூரம் தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களுடன் நெருக்கமாக இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி பயன்படுத்தப்படும் போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காண விரும்பும் மாற்றங்களைக் கொண்டு வர இது உங்களுக்கு உதவும். உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து வரும் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர கற்பூரத்தை பயன்படுத்தக்கூடிய 6 பயனுள்ள வழிகளை பார்ப்போம். எதிர்மறையை நீக்குங்கள். உங்கள் வீடு ஒரு போர் மண்டலம் போல் தோன்றினால் அல்லது எதிர்மறை எப்போதும் உங்கள் மீது வட்டமிட்டால் கற்பூரம் உதவும். நீங்கள் முதலில் அறைக்குள் நுழையும் போது உங்களுக்கு விரும்பத்தகாத உணர்வு உண்டா? அப்படியானால் உங்கள் வீடு கெட்ட ஆற்றலால் நிரப்பப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். காலையிலும் மாலையிலும் கற்பூரத்தை எரித்து வந்தால் அவை நீங்கும். கூடுதலாக, கற்பூரம் உங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் ஊடுருவி எதிர்மறையை விரட்டுகிறது என்பதை உறுதிப்படுத்தவும். செல்வத்தை ஈர்க்க. செல்வம் குறைவது எப்போதாவது உடல் நலக்குறைவு அல்லது சரியாக அமையாத கிரகங்களால் ஏற்படலாம். இந்த குறைகளைப் போக்க தினமும் மாலை சமையலறையில் வெள்ளிப் பாத்திரத்தில் ஒரு கிராம்பைக் கொண்டு கற்பூரத்தை எரியுங்கள். கற்பூரத்தின் கூடுதல் அறியப்பட்ட சிகிச்சை நன்மைகள் உள்ளன. எனவே நோய்களுக்கு சிகிச்சையளிக்க இது ஒரு இயற்கை மருந்தாக பயன்படுத்தப்படலாம். வாஸ்து தோஷத்தை நீக்குங்கள். வாஸ்து தோஷம் முதல் பிறப்பு விளக்க குறைபாடுகள் வரை கற்பூரம் ஒரு சிறந்த பிரச்சனை தீர்வாக தன்னை காட்டுகிறது. மல்லிகை மற்றும் கற்பூர எண்ணெய் கலந்து குளியல் நீரில் சேர்க்கவும். மோசமாக வடிவமைக்கப்பட்ட இடங்களில் கற்பூரத்தை எரிக்கவும். கற்பூரத்தின் இத்தகைய பயன்பாடுகள் உங்கள் வாழ்க்கையை படிப்படியாக மேம்படுத்தலாம் மற்றும் மாற்றலாம். நிதிச் சவால்கள் மறைந்து. நீங்கள் நீண்ட காலமாக நிதிச் சிக்கல்களை அனுபவித்து வந்தாலும், உங்கள் பண நிலையில் முன்னேற்றத்தை காணவில்லை என்றாலும் கற்பூரத்தை பயன்படுத்த அறிவுறுத்தப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு இரவும் வெள்ளிக் கிண்ணத்தில் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை எரித்து உங்கள் வாழ்க்கை படிப்படியாக மாறுவதை பார்க்க வேண்டும். கற்பூரத்தை ரோஜா பூவில் எரித்து துர்கா தேவிக்கு 43 நாட்கள் தொடர்ந்து சமர்ப்பிப்பது செல்வத்திற்காக கற்பூரத்தை பயன்படுத்துவதற்கான மற்றொரு முறையாகும். உறவுகளை வலுப்படுத்துங்கள். உங்கள் துணையுடன் எப்போதும் சண்டையிடுகிறீர்களா? உங்கள் மனைவியுடனான தொடர்ச்சியான கருத்து வேறுபாடுகள் உங்கள் வாழ்க்கையில் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் மற்றும் உங்கள் வீட்டின் நல்லிணக்கத்தையும் வெற்றியையும் சீர்குலைக்கும். எனவே இந்த வகையான எதிர் சக்திகளை தடுக்க உங்கள் படுக்கையறையில் கற்பூரத்தை எரித்து உங்கள் அன்பை பலப்படுத்துங்கள். உங்கள் விதியை மாற்றவும்.
சிறிது கற்பூர எண்ணெயை தண்ணீரில் ஊற்றவும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் குளிக்கவும். வாரத்திற்கு ஒரு முறை இதை மீண்டும் செய்யவும். இது உங்கள் எதிர்காலத்தை ஒளிரச் செய்வது மட்டுமின்றி பல நோய்களிலிருந்தும் உங்களைக் காக்கும்.